லாரி உரிமையாளர்கள் அறிவித்திருக்கிற இந்த வேலை நிறுத்தம் சம்பந்தமாக இன்று போக்குவரத்து ஆணையர் வந்து லாரி உரிமையாளர் சங்கத்தை அழைத்து கே கே நகர் ஆர்டிஓ அலுவலகத்தில் பேச்சுவார்த்தைக்கு அழைத்து பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது எங்கள் கோரிக்கைகள் வந்து மக்களுக்கே தெரியும், லாரி உரிமையாளர் தெரியும், இந்த லாரி சார்ந்தவங்களுக்கு தெரியும். அதாவது நாங்கள் அரசு சாலை பாதுகாப்புக்காக கொண்டு வருகிற திட்டத்தை எதிர்த்தல்ல. சாலை பாதுகாப்புக்காக ஸ்டிக்கர் ஒட்ட வேண்டும், சாலை பாதுகாப்புக்காக ஸ்பீட் கவர்னர் பொருத்த வேண்டும், வாகனங்களை கண்டறிய வேண்டும், வாகனத்தில் எந்த டைப் ஆஃப் பேசஞ்சர் போகிறாங்க, அவர்களுக்கு எந்த ஆபத்து நேரிடக்கூடாது, அதற்காக ஒரு ஜிபிஎஸ் கருவி பொருத்த வேண்டும். இதையெல்லாம் நாங்கள் வந்து ஏற்றுக்கொண்டு நாங்கள் செய்கிறோம்னு சொல்கிறோம். ஆனால் போக்குவரத்து துறை என்ன பண்ணுதுன்னா, நீங்கள் நூற்றி நாற்பது கம்பெனி இருக்குன்னா வெறும் எட்டு நிறுவனத்தை மட்டும் குறிப்பிட்டு அதுக்கு ஒரு ஜியோ போட்டு அதை வந்து இவங்க கிட்ட தான் வாங்கின போது அந்த உடைய விலை வந்து எம்ஆர்பி வந்து பத்தாயிரம் ரூபாய் அதிகம் வசூல் பண்ணுறதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். அதே மாதிரி ஸ்பீடு கவர்னருடைய பொருளுடைய விலை எழுநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்குது. ஆனால் ஆறாயிரம் ரூபாய் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏஜென்ட் கிட்ட தான் வாங்கணும் சொல்லுறதை தான் நாங்கள் எதிர்த்து இந்த வேலை நிறுத்தம் அறிவித்திருக்கோம். வாகனத்துக்கு ஒட்ட வேண்டிய ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா ஆட்டோலேருந்து லாரி வரைக்கும் நூற்றி ஐம்பதுலேருந்து ஆறுநூறுவா ஆகக்கூடிய ஒரு பொருளை ஆயிரம் ரூபாய் கேட்கறது தான் இந்த போராட்டம். இந்த போராட்டமே வந்து நாங்கள் அரசு சொல்லுகிற திட்டத்தை மீறுவதல்ல, அரசு எடுத்துட்டு வர சட்டத்தை எதிர்த்து அல்ல, அரசு சொல்லக்கூடிய உத்தரவை மீறுவதல்ல, இதில் இருக்கக்கூடிய லஞ்சமும் ஊழலும் எதிர்த்து தான் இந்த வேலை நிறுத்தமே அறிவித்திருக்கிறோம். நாங்கள் எங்களுக்காக சலுகை கேட்டோ இல்லை அரசு உத்தரவை எதிர்த்தோ இல்லை, இதில் லஞ்சமோ ஊழலோ தனி ஏஜென்ட்டை நிரூபித்து நிரூபித்து ஒரு தனி ஒரு திட்டத்தை போட்டு அதுக்கு ஒரு சட்டத்தை போட்டு வசூல் பண்ணக்கூடிய எதிர்த்து தான் இந்த வேலை நிறுத்தம். ஆகவே இந்த வேலை நிறுத்தத்தை அரசு முடிவு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தில் இன்று பேச்சுவார்த்தை அழைத்திருக்கா. இதுக்காக மாநில லாரி உரிமையாளர் சங்கத்துடைய தலைவர் குமாரசாமி, செயலாளர் வாங்கலி மற்றும் பொருளாளர் தன்ராஜ், துணைத் தலைவர் மதுரை சாத்தையா, துணை செயலாளர் மற்றும் துணைத் தலைவர் திரு பரமத்திவேலூர் ராஜி மற்றும் கோயம்புத்தூர் சேர்ந்த தலைவர்கள், அனைத்து தலைவர்களும் இங்கே வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன்.
பே பேச்சுவார்த்தை நல்ல முடிவு வரும் அப்படின்றத எதிர்பார்க்குறீங்களாண்ணா?
நாங்கள் அதான் இந்த இந்த பே பேச்சுவார்த்தையை என்ன, இதில் இருக்கிற ஊழலை அகற்ற வேண்டும். அதே அவங்க ஒத்துக்க, அவங்க திட்டம் போட்டு இதில் வந்து சில திட்டங்களை போட்டு தான் இது சொல்கிறாங்க. நாங்கள் எந்த கம்பெனி இருக்க நாங்கள் போட ஒத்துக்கிறோம். நூற்றி நாற்பது கம்பெனியில் எது ஒன்றா போடுனா நாங்கள் ஒத்துப்போம். ஸ்டிக்கர் பழையபடி நீங்கள் ஒட்டுங்கன்னா நாங்கள் ஒத்துக்க தயாராக இருக்கிறோம்.
எவ்வளோ நேரமான பேச்சுவார்த்தை நடக்குது?
பேச்சுவார்த்தை இப்போ ஒன் ஹவராக நடந்து கொண்டு பேச்சுவார்த்தை நடந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது.
பேச்சுவார்த்தையில் எந்த சுமூக முடிவு ஏற்பட்டாலோ அது ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற அனைத்து சங்கங்களும் அழைத்து நாளை தினம் பொதுக்குழு வைத்து பேச்சு அனைத்து சங்களுடைய ஒப்புதலோடு எந்த முடிவாக இருந்தாலும் தலைவர்கள் அறிவிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.